SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான செவலையில் நல்லா பிஸ்கட் கலரில் சூப்பரான ஒரு தலையீத்து கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவும் ரீசனபிள் ப்ரைஸில் மாடு விற்பனை பதிவு போட்டிருக்காங்க. அதுவும் நல்ல கறவை திறன் தலைச்சனுக்கே எடுக்கக்கூடிய ஒரு அழகான ஜெஸ்ஸி கிடாரிங்க. இந்த கிடாரியோட டீட்டெயிலை முழுவதுமாக பாருங்கள். மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 2 பல் தலையீத்து ஜெஸ்ஸி மாடு, பிஸ்கெட் கலர் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். 10 வருஷத்துக்கு மாடாகும். சரியான முறையில் பக்குவம் பண்ணால் 6-7 ஈத்துக்கு கேரண்டியாக வச்சு பயன்படுத்திக்கலாம் இந்த கிடாரியை. தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல அழகான சூப்பர் கலர் பேட்ச் கொண்ட சூப்பரான ஒரு ஜெஸ்ஸி சினை மாடுங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்தளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர் தரப்புலேருந்து. நல்ல முகலட்சணம், நல்ல சூப்பரான அளவான தீவனத்தில் நல்ல கறவை திறன் எடுத்துக்கிறதுக்கு மிக சிறப்பான மாடாக இருக்கும். மாடு வந்து தீவன பற்றாக்குறைனால இப்படி இருக்கலாம். நாம் வந்து சரியான முறையில் பக்குவம் பண்ணால் மாட்டு நல்லாவே மாற்றிடலாங்க. ஸோ அடுத்த ஈத்துக்கு சேல்ஸ் பண்ணுறேன்னா கூட நல்ல விலைக்கு கொடுக்கலாம். ஏன்னா மாடு வந்து பல்லில் இருக்கும். ஸோ நம்பி வாங்குவாங்க. நல்ல விலைக்கும் நம்ம வந்து மாட்டை கொடுக்கலாங்க. நல்லா அருமையான இந்த மாட்டுக்கிட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப சாதுங்க. அந்த மடிக்காம்பில் நேராக குழந்தைங்க போய் வாய் வச்சு பால் குடிக்கிற அளவுக்கு சாதுவாக இருக்கும் அப்படின்றாரு. இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வரலாம், யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குதுன்றாங்க. ஒரு வாரத்தில் கண் இறங்கிடும் அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரொம்பவும் ரீசனபிளான ப்ரைஸ் தான் மாட்டின் உரிமையாளர் சொல்லியிருக்காரு. அது என்ன ஏதுன்றதை பார்க்கலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடாகவும் தெரிவிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், 2 பல்லு தலையீத்து கிடாரிங்க. மற்றதெல்லாம் பால் பல் அப்படியே இருக்குது. நல்லா அழகான முகலட்சணத்தில் நல்ல அருமையான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. எனக்கு ஆவரேஜான கறவை திறனில் நல்ல விலையில் ஒரு மாடு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை என்ன சொல்கிறாங்கன்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 41,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சொல்கிறதே 41,000 விலை தான், அதையும் கூட்டி குறைச்சி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். 10 வருஷத்துக்கு தாராளமாக ஆகும். சுழி சுத்தம் கொண்ட மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. தலைச்சனுக்கே நல்ல கறவைத்திறன் வரும். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.